ஹலோ காய்ஸ், இன்னைக்கு இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் நடக்க போகிற முதலாவது T20யில் இங்கிலாந்து வந்து எந்த மாதிரி ஒரு அணியோட களமிறங்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பட்லரை உள்ளே எடுத்து கிட்டத்தட்ட ஒரு கொஞ்சம் பழைய அணி மாதிரி, பழைய இங்கிலாந்து பேட்டிங் அணி மாதிரி பலமாக தான் இறங்குது. அதிலே முக்கியமாக இன்றைக்கு வந்து விளையாட போகிற அணியை ஏற்கனவே இங்கிலாந்து வந்து அறிவிச்சு. அப்படி நீங்கள் அந்த அணியை பார்த்தீங்கன்னா, ஓப்பன் வந்து பிலிப் சால்ட்டும், side open Buttler, one down வந்து பென் டக்கட், டூ டவுன் வந்து ஹரி புரூக், த்ரீ டவுன் வந்து லிவிங்ஸ்டன், அங்கால வந்து ஜேக்கப் பெத்தல். பெத்தல் உங்களுக்கு தெரியும், ஆர்சிபி அணிக்காண்டி வாங்கப்பட்ட ஒரு வீரர். அதுவும் இப்போ ஒரு குறைந்த வயசில் கொஞ்சம் அதிரடியாக விளையாடுற ஒரு வீரர். அதுவும் வெளிநாட்டு வீரர்ண்டா, ஒரு லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன்டா அது இந்த பெத்தல் தான். இந்த பெத்தல் வந்து ஒரு பெரிய ஒரு ஹிட்டராக வருவார் இப்போ வரைக்கும் எல்லாராலையும் எதிர்பார்க்கப்படுது. அப்போ இந்த மாதிரி நாங்கள் பெத்தலையும் நாங்கள் முக்கியமாக கவனித்து பார்க்க வேணும்னு சொல்லிக்கொண்டு, அதுக்கு அங்கால பார்த்தீங்களா James Overton, Atkinson, Archer, Adil Rashid, Mark Wood, இதுதான் வந்து இன்றைக்கு விளையாட போகிற இங்கிலாந்து அணி வந்து. நான் நினச்சேன் கொஞ்சம் பலவீனமான அணியை தான் இறக்குவாங்கன்னு பார்த்தா கொஞ்சம் பலமாக தான் இறக்கியிருக்கிறாங்க இந்த முறை. இதே வந்து இந்தியாவில் எந்த அணி விளையாடுமெண்டா இது வரைக்கும் கன்ஃபார்மாக எந்த ஒரு அணியும் அறிவிக்கல. இருந்தாலும் எந்த கணிப்பும் பற்றி நான் ஒரு அணியை சொல்கிறேன்னு கேளுங்க. ஓப்பன் வந்து சாம்சனும் அபிஷேக் சர்மாவாக இருக்கும். அடுத்த ஒன் டவுன் வந்து Tilak Varma, two down Suryakumar Yadav, three down வந்து ரிங்கு சிங் இல்லாட்டி ஹார்திக் பாண்டியாவாக இருக்கும். இல்லாட்டி மாறி வரும், ஒன்று ஒன்று மாறி வரும். அதுக்கு அங்கால நிதிஷ் ரெட்டி. அதுக்கு அங்கால பார்த்தீங்கன்னா தான் சிக்கல் இருக்குது. என்னென்னா ஒன்று சமி ஒன்று ஃபாஸ்ட் பவுலர் இருப்பான், அர்தீப் சிங் ஒரு ஃபாஸ்ட் பவுலர் இருப்பான். அங்கால தான் ரெண்டு ஸ்பின்னரில் வருண் சக்கரவர்த்தி எடுக்கிறாங்களோ, இல்லாட்டி அக்ஷர் பட்டேல் எடுக்கிறாங்களோ, இல்லாட்டி வாஷிங்டன் சுந்தர் எடுக்கிறாங்களோன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு வாஷிங்டன் சுந்தரை விட்டுட்டு வருண் சக்கரவர்த்தியையும் அக்ஷர் பட்டேலையும் தான் கூடுதலாக எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது வந்து முழுக்க முழுக்க என்னோட கணிப்பு தானே தவிர இந்தியா அணின்ற கணிப்பு வந்து இதுதான் முழு டீமோன்னு தெரியல. இருந்தாலும் இப்படி ஒரு அணியை தான் இறக்குவாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். எது எப்படியோ இந்த மேட்ச் வந்து கொஞ்சம் சுவாரஸ்யமாக தான் இருக்கும் போல இருக்குது. இரண்டு கேட்டிங்கன்னா ரெண்டு டீமுமே பேட்டிங்கில் மிகப்பெரிய பலமாக இருக்குது. அதுலேயே முக்கியமாக வந்து இங்கிலாந்து வந்து மிகப்பெரிய பலமாக இருக்குது பேட்டிங்கில். ஹிட்டர்ஸ் கூடின அணி வந்து இங்கிலாந்து அணி தான் இப்போதைக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா T20க்கு வேறு ஒரு பிளேஸை வச்சுருக்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் இன்றைக்கு ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணுற அணி வந்து 200 ரன்னை கடக்கும். செகண்டாக பேட்டிங் பண்ணுற அணி வந்து அந்த 200 ரன்னை கடக்கிறதுக்கான முயற்சியில் கட்டாயம் ஈடுபடும். இதில் முதலாவது இங்கிலாந்து வந்து 200 ரன் அடித்தாங்கன்னா ஒருவேளை இந்தியா வந்து அதை திரட்டி அடிக்கிறதுக்கான வாய்ப்பு கூடுதலாக இருக்குது. ஆனால் இந்தியா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி ஒரு 200 210 அடித்தாங்கன்னா கிட்ட நெருங்கலாம், 190 200 வரைக்கும் இங்கிலாந்து நெருங்கலாம். வழியாக வின் பண்ணுமோன்னு தெரியல. எது எப்படி இருந்தாலும் நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்றைக்கு இரவு 7 மணிக்கு இந்த மேட்ச் வாங்குது. மேட்ச் முடிய வந்து நான் உங்களுக்கு ஸ்கோர் விவரங்களையும் நடந்த சம்பவங்களையும் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.